அனைவருக்கும் வணக்கம். எளிமின் விளிமின் குடிசார ஆயிரம் சுவாமி விவேகானந்தர் 16/9/2024 காய்கறி விலை நிலவரங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் பார்க்க போகிறோம். இந்த வெங்காயம் வந்து 1000 ரூபா, 25 கிலோக்கு பக்கம் வரும், அதுக்கு மேலே கூட வரலான்னு சொல்கிறாங்க. 1000 ரூபா சொல்கிறாங்க. இந்த வெங்காயம் வந்து 600 ரூவா சொல்கிறாங்க அண்ணே. 600 ரூபா, 600, 25 kg. இது வந்து 900 ரூபா சொல்கிறாங்க, 900. இது வந்து 300 ரூவா சொல்கிறாங்க. இந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் 300 ரூபா. இது வந்து 650 ரூபா, 650. அது இது வந்து 750, 950, 950. யாரும் இங்கிலீஷில் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காங்க, இங்கிலீஷில் சொல்லுப்பா அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதனால் சொல்கிறேன். இது வந்து 750, 750. இது 950, 750. இது 950 ரூபா, 25 கிலோ, 25 kg, 950. சொன்ன அண்ணனுக்கும் ஐயாவுக்கும் நன்றி, விலை சொன்ன ஐயாவுக்கும் நன்றி. இன்றைக்கி கொத்தமல்லின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் விலையாக 55 ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. கொத்தமல்லி டாப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஹோல்சேல் ரேட்டு 55 ரூபா வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. 45 ரூபா வரைக்கும் கேட்டாங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் விலையை பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் 600 ரூபாயும் இந்த கத்திரிக்காய் 500 ரூபாயும் சொன்னாங்க அண்ணே. 23 கிலோ பக்கம் வரும்னு சொன்னாங்க. வியாபாரம் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால முன்னாடி இருக்க காயெல்லாம் காட்டியிருப்பேன், கேட்காம விலை கேட்கல, கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. இது வந்து அண்ணே 23 கிலோ வரும் தம்பி, 500, 600. அதாவது வெண்டைக்காய் வந்து 600 ரூவா சொன்னாங்க ஐயா. 18 கிலோ இருக்குன்னு சொன்னாங்க. 18 kg 600 rupees. காய் இறங்கிட்டு இருந்துச்சு. அவரைக்காய் ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க, ஏலம் மாதிரி விட்டுருந்தாங்க. அவங்க 1200 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. வாங்குறவங்க கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அண்ணன்ட்ட. அதனால் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்புறம் பார்ப்போன்னு கிளம்பிட்டேன். இது பச்சை மிளகா அவரைக்காய் எல்லாம் வண்டியில் கொண்டு வந்தது.
கைதட்டி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கும் அத்துணை ஒத்துழைத்துக் கொண்டிருக்கும் இளைஞர் மணியினருக்கும் மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
பீட்ரூட் ரேட்டு வந்து அடுத்த வீடியோ இந்த தொடர்ச்சியிலே சொல்கிறேன். ஏன்னா பீட்ரூட் நிறையா இருந்துச்சு. 450 ரூபாலேருந்து 550 ரூபா, 600 ரூபா வரைக்கும் பீட்ரூட் போயிட்டு இருந்துச்சு. அடுத்த இதில் அவங்களுக்கு காட்டுறேன் அந்த வீடியோ நிறையா இருக்குது. இது வந்து 250 ரூபா ஒரு தம்பி சொல்லிச்சு. இது ஒரு 15 கிலோ பக்கம் வருனே, அப்ராக்சிமேட்டாக ரேட் எடை சொல்ல முடியாதுனே அப்படின்னு சொல்லிச்சு. 15 கிலோ பக்கம் வரனே அப்படின்னு சொல்லிச்சு. 250 ரூபா சொல்லிச்சு இந்த தம்பி. கோவக்காய் இது பேர். இது வந்து அவரைக்காய். இது வந்து 700 ரூவா சொன்னாங்க. 700. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு கோவக்காய் தெரியும், வேறு யாராவது பார்த்தாங்கன்னா தெரியான்றக்கா சொன்னேன். இது கோவக்காய். ஐயா பாவக்காய் வச்சுருந்தாரு. எவ்வளோ யாருன்னு கேட்டேன். இப்போ தான் தம்பி கொண்டு வந்து இறக்கிருக்கேன், இனிமேல் தான் விலை சொல்லுவாங்க, யாராவது கேட்பாங்கன்னா விலை சொல்லலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. இப்போ தான் இறக்கிட்டு இருந்தாங்க ஐயா, இறக்கி வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு. பாவக்காய் வந்து 500 ரூவாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க அண்ணே, ஒரு அண்ணே 500 ரூவா. இது எடையெல்லாம் கேட்க முடியல, ஏன்னா பிஸியாக இருந்தாங்க அவங்களும், எடை கேட்கல. இது வந்து 600 ரூவா முள்ளங்கி, அப்படியே ஒரு பை. இது வந்து 450 ரூபா. 55 கிலோ பக்கம் வரும்னு சொன்னாங்க நேற்று. இன்றைக்கி ரேட் வந்து 450 ரூபா போகுது. அது 55 கிலோ பக்கம் தான் வரும்னு நினைக்கிறேன். பீட்ரூட் பார்த்துக்குங்க. இது வந்து 400 ரூபா, 450 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா கூட போகுதுன்னு சொன்னாங்க. புடலங்காய் வந்து 400 ரூபா, 500 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு புடலங்காய்.
இதுதான் புடலங்காய். இந்த புடலங்காய் வந்து 400 500 ரூபா வரைக்கும் போகுதுன்னு ஒரு ஐயா சொன்னாங்க. முன்னாடி இருக்கிறது 400 ரூவா, பின்னாடி இருக்கிறது 500 ரூவா. பெரிய விட்டா இருக்குது 500 ரூவா வரைக்கும். இது 16 கிலோ வரைக்கும் இருக்கும். நான் விலை முன்னாடி வச்சுருக்கப்ப கேட்டிருக்கேன், ஐயா எவ்வளோயா போகுது இருக்குன்னு கேட்டிருக்கப்ப 16 கிலோ பக்கம் வரும் தம்பின்னு சொல்லுவாங்க. இந்த பாவக்காய் வந்து 600 ரூவா சொல்லிகிட்டு இருந்தாங்க அண்ணே, 600. அப்போ தான் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 9, 9:30 மணிக்குள்ளே 9:45க்கெல்லாம் இறக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கூட்டம் கம்மி தான். இது வந்து அண்ணே ஒரு அண்ணே இந்த கத்திரிக்காய் விற்றுருந்தாங்க. இது வந்து 600 ரூவாயும் 700 ரூவா சொன்னாங்க. ரெண்டு சாக்கில் வச்சுருந்தாங்க. 600 ரூவா 700 ரூவா, ரெண்டு குவாலிட்டியாக வச்சுருந்தாங்க.
400 வரைக்கும் போட்டுருக்காங்க அண்ணன்.
இந்த சொரக்காய் வந்து 19 சொரக்காய் இருக்குது ஒரு பையில், 400 ரூவா வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. 19 சொரக்காய் 20 கூட வந்தாலும் வரலாம்னு நினைக்கிறேன். 19 எண்ணி பார்த்தா ஒரு சாக்கில் 19 வந்துச்சு, 1 2ல் 20 கூட வரலாம், அப்படி கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். 400 rupees one bag, 20 90 piece, 90 or 20 piece. இப்போ தான் இறக்கிட்டு இருக்காங்க பிக்கங்காலாம். இது வந்து 500 ரூவாய்க்கு விற்றுருந்தாங்க அண்ணே. முட்டைக்கோஸ் 450 ரூபா சொல்லிட்டேன். 450. 450 to 600. இது வந்து 32 கிலோ இருக்கும், 32 kg.
அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு நீங்களும் உதவுறீங்க. இது வந்து முருங்கைக்காய் ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் போகுதுன்னு அந்த அண்ணன் சொன்னாங்க.
550.
இது வந்து 550 ரூபா வெள்ளரி பழம் போச்சு. வெள்ளரி காய் 550 ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொன்னாங்க. முருங்கைக்காய், இது முருங்கைக்காய். நன்றி, நன்றி, நன்றி.